நடைபெற்று வருகிறது. இது குறித்தான முழுமையான கள தகவல்களை எமது செய்தியாளர் ரியாஸ் வழங்க கேட்கலாம். வணக்கம் ரியாஸ், போராட்டம் நடந்து வருவதாக கூறப்படும் நிலையில் அங்குள்ள கள நிலவரங்கள் என்ன?
சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்துடைய துணைவேந்தராக ஜெகநாதன் செயல்பட்டு வருகிறார். இந்த நிலையில் அவருடைய பதவி காலம் முடிந்த நிலையில் மீண்டும் அவருக்கு பணி நீட்டிப்பு வழங்கி தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். இதனை கண்டித்து தான் தற்போது சேலம் பெரியார் பல்கலைக்கழகம் முன்பாக தற்போது இந்த ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பெரியார் பல்கலைக்கழகத்துடைய தொழிலாளர் நலச்சங்கம் அதே போல ஆசிரியர் நலச்சங்கம் சார்பில் தற்போது இந்த போராட்டமானது தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பெரியார் ஆளுநர் இந்த பதவி நீட்டிப்பு செய்ததை கண்டித்து பல்வேறு அரசியல் கட்சியினரும் கடுமையான கண்டனங்களை தெரிவித்து வந்தனர். இந்த பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தரை பொறுத்த வரைக்கும் பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகளை சிக்கி வழக்கும் பதிவு செய்யப்பட்டு அவர் ஜாமீனிலும் தற்போது உள்ளார். ஜாமீன் பெற்ற ஒருவரை தற்போது பதவியானது நீட்டிப்பு செய்யப்பட்டுள்ளது ஏற்றுக்கொள்ள முடியாது. அதே போல தொடர்ச்சியாக பல்வேறு சர்ச்சைகள் சிக்கியுள்ளார். இந்த நிலையில் அவரை உடனடியாக ஏற்கனவே அவரை பொறுத்த வரைக்கும் பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்பது வலியுறுத்தி வந்தார். இந்த சூழ்நிலையில் அவரை வந்து பதவிக்காலம் முடிந்தும் மீண்டும் ஒரு வருடத்து ஒரு வருடம் வந்து நீட்டிப்பார் என ஆளுநர் அறிவித்துள்ளார். இந்த அறிவிப்பை எதிர்த்து தான் தற்போது இந்த போராட்டமானது இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்துக்கு முன்பாக தற்போது இங்கு ஆசிரியர்கள் அதே போல பெரியார் பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் என அனைவரும் ஒன்று திரண்டு தற்போது இந்த பெரிய அளவிலான போராட்டத்தை கையெடுத்துள்ளனர். குறிப்பாக இன்று முதல் கட்டமாக பெரியார் பல்கலைக்கழகம் முன்பாக தர்ணா போராட்டத்தில் தற்போது இங்கு ஈடுபட்டுள்ளனர். இங்கு பொறுத்த வரைக்கும் இந்த ஆசிரியர்கள் சங்கம், தொழிலாளர்கள் சங்கம் என அனைவரும் ஒன்று திரண்டு தற்போது சேலம் பெரியார் பல்கலைக்கழகம் குறிப்பாக இந்த ஆளுநர் உத்தரவை ரத்து செய்ய வலியுறுத்தி இந்த போராட்டமானது இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கு பொறுத்த வரைக்கும் இந்த ஆளுநருடைய உத்தரவை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என வலியுறுத்தி இந்த போராட்டம் ஈடுபட்டார்கள். அதே போல ஆளுநருக்கு எதிராகவும் தொடர்ச்சியாக இங்கு தொடர்ச்சியாக இங்கு பொறுத்த வரைக்கும் கண்டனங்களை எழுப்பி தமிழ் அதாவது ஆளுநரை கண்டித்து இங்கு கோஷங்களை எழுப்பியவாறு இந்த போராட்டமானது இங்கு நடத்து இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கு ஆளுநரை பொறுத்த வரைக்கும் இந்த உத்தரவானது உடனே பெறும் ஏற்கனவே ஊழல் வழக்கில் கைது செய்யப்பட்டவர், அதாவது எழுபது வயது முடிந்தவர் ஒருவருக்கு வந்து தற்போது மீண்டும் மீண்டும் இந்த பணி வாய்ப்பு ஆனது வழங்கப்பட்டுள்ளது. இதனை கண்டித்து தான் தற்போது இந்த ஆர்ப்பாட்டமானது இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே போல இந்த பெரியார் பல்கலைக்கழகத்தில் அரசினுடைய எந்த ஒரு அறிவிப்பும் இல்லாமல் தனியாக ஒரு தனியார் நிறுவனத்தை தொடங்கி அதில் வந்து ஆர்ப்பாட்டமானது இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தற்போது ஆசிரியர் சங்கத்தை சேர்ந்த நிர்வாகிகள் நம்மிடையே அவரிடம் பேசுவோம். சார், இந்த இந்த என்ன கோரிக்கையை முன் வச்சிருக்கீங்க இப்ப நீங்க எதுக்காக வந்து இந்த ஆளுநரை கண்டிச்சு போராட்டம் பண்ணிட்டு இருக்கீங்க?
அதாவது பெரியார் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் முப்பதாம் தேதி ஜூன் முப்பதோடு பணி ஓய்வு பெற வேண்டும். ஆனால் அவருக்கு ஒரு ஆண்டு பணி நீடிப்பு செய்திருப்பது என்பது புதியவர்களுக்கு வாய்ப்பை வழங்குவதை தடுக்கும் முகத்தான் அது அமைந்திருக்கிறது. ஆகவே ஆசிரியர் சங்கம் இதனை வன்மையாக கண்டிக்கிறது. துணைவேந்தருக்கு தேர்தல் குழு வந்து ஆட்சி குழுவிலையும் போட்டாச்சு, ஆட்சி பேரவையிலையும் போட்டாச்சு, அரசாங்கமும் ஒரு ஆளை நியமிச்சாச்சு. அப்படிங்கிறப்ப இந்த ஆளுநர் வந்து துணைவேந்தருடைய தேர்தல் குழுவை நியமிச்சிருக்கலாம். ஆனால் இது வரைக்கும் அதை கிடப்பில் போட்டுட்டு இவருக்கு பதவி நீட்டிப்பு கொடுத்ததை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.
சார், அதே போல இங்கு பெரியார் பல்கலைக்கழகத்துக்குள்ள தொழிலாளர் சங்கத்தை சேர்ந்திருக்காங்க. சார், இந்த அறிவிப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க? இது முதற்கட்டமான போராட்டமா?
இது வந்து எங்களுடைய அடையாள முதற்கட்ட அறவழி போராட்டம். இதை தொடர்ந்து மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுக்கிறதுக்கும் சட்ட ரீதியாகவும் நாங்கள் எங்கள் சட்ட ஆலோசகரை கலந்து ஆலோசித்து எடுக்க இருக்கிறோம். நான் முறைப்படி நான் ஆளுநர்கிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறோம். எங்கள் தொழிற்சங்கத்து சார்பாகவும் ஆசிரியர் சங்க கூட்டமைப்பு சார்பாகவும் கேட்க விரும்புகிறோம். என்னன்னா, இங்க நடைபெற்ற ஊழல்கள் குறித்து பழனிசாமி ஐஏஎஸ் அவர்கள் அறிக்கை அளித்த அறிக்கை ஆளுநர் மாளிகையில தான் இருக்கு. அதே மாதிரி சிறப்பு நிதி தணிக்கை குழுவில் பல்வேறு முறைகேடுகள் நடந்ததுக்கான ஆதாரங்கள் ஆளுநர் மாளிகையில தான் இருக்கு. இத்தனை இருந்தும் இவருக்கு பதவி நீட்டிப்பு கொடுத்திருக்கிறதுக்கு இந்த முறைகேடுகளுக்கும் ஊழலுக்கும் ஆளுநர் துணை போறாரான்னு நாங்க கேட்க விரும்புறோம். உடனடியா இந்த பதவி நீட்டிப்பை திரும்ப பெறணும். இது ஜனநாயகத்தின் மீதான குரல் வலையை நெளி நெரிக்கிற ஒரு விஷயமா தான் நாங்க கருதுறோம். ஏன்னா இப்ப மக்கள் பிரதிநிதிகள் கூடுற ஒரு சபையில ஒரு உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர் திருமிகு ஆளுநர் ஷாநவாஸ் அவர்கள் ஒரு கேள்வி கேட்கிறாங்க. அதுக்கு மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்திலேயே சொல்றாங்க, இந்த இவர் மீது நிறைய குற்ற வழக்குகள் இதெல்லாம் இருக்கு, தமிழ்நாடு அரசு உன்னிப்பா கவனிச்சுக்கிட்டு வருது, இதன் மீது நடவடிக்கை எடுப்போம், ஆனா இவரை வந்து மீண்டும் பதவி நீட்டிக்க விடமாட்டோம்னு சொன்னதை எதிர்த்து இதுங்கிறத ஒரு சட்டமன்றத்தில் இதுனதை ஜனநாயகத்தோட குரல் வலைய இந்த ஆளுநர் நெருக்கிறாருன்னு தான் நாங்க கருதுறோம்.
தற்போது ஏதாவது ஆளுநரை பொறுத்த வரைக்கும் இந்த பதவிக்காலம் முடிந்த சூழ்நிலையில் இன்று தற்போது மீண்டும் அந்த ஒரு ஒரு ஆண்டு காலம் நீட்டிக்கப்பட்ட நிலையில் மீண்டும் அவர் பொறுப்பேற்றுக் கொண்டு தற்போது இன்று முதல் செயல்பட்டு வருகிறார். இந்த இங்கு இருக்கக்கூடிய பெரியார் தொழிலாளர் சங்கத்தின் சார்பில் இது முதற்கட்ட வாயில போராட்டமாக நடத்தப்படுகிறது. தொடர்ச்சியாக சட்ட ரீதியாகவும் அதே போல பல்வேறு வகையிலும் போராட்டங்கள் நடைபெறும் என தற்போது தொழிற்சங்கங்கள் சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது.
களத்திலிருந்து முழுமையான விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி.